Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம தினமும் பயன்படுத்துகிற தொடப்பத்தை வச்சு தாங்க டிப்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பழைய தொடப்பம், அதாவது ரொம்ப தேஞ்சு போன தொடப்பத்தை நம்ம தூக்கி போட்டுருவோங்க. அந்த மாதிரி தூக்கி போடாமல் அதை வச்சுமே நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி ரீயூஸ் ஐடியாஸும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி தென்னந்தொடப்பம் யூஸ் பண்ணுவோங்க. இதை வந்து நம்ம என்ன தான் நூலோ கயிறோ போட்டு டைட்டாக கட்டி வச்சாலுமே கொஞ்ச நாள்லேயே வந்து அது லூஸாகி பார்த்தீங்கன்னா அதுலேருந்து குச்சியெலாம் வந்து உருவி விழ ஆரம்பிச்சிருங்க. ஒன்று ஒன்றா வந்து உருவிட்டே வந்துருங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். இதுக்கு வந்து நான் சூப்பரான ஒரு ஐடியா வந்து சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன போட்டு அந்த தொடப்பத்தில் கட்டியிருக்கீங்களோ அதை வந்து கலட்டிடுங்க. கலட்டிட்டு ஃபஸ்ட்டு இந்த குச்சியெல்லாம் வந்து நல்லா ஈவனாக இந்த மாதிரி வச்சு தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம அந்த கயிறை போட்டு நல்லா கட்டிக்கணுங்க. டைட்டாக நம்ம ஃபஸ்ட்டு எப்படி கட்டணுமோ அதே போல் நல்லா டைட்டாக வந்து கட்டி விட்டுக்கோங்க. கட்டி முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கேபிள் டை எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம அந்த கயிறு கட்டியிருக்கோம் பாருங்கள், அந்த கயிறு மேலே இந்த மாதிரி வச்சு லாக் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி லாக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க. நீங்கள் வந்து தொடப்பத்தில் போட்டு லாக் பண்ணாதீங்க, அது க்ரிப்பாக இருக்காது. நீங்கள் எது தொடப்பத்தில் வந்து கட்டியிருக்கீங்களோ அதுக்கு மேலே வச்சு லாக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அது நல்லா ஸ்ட்ராங்காக க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கிச்சிங்க அந்த கயிறோட. இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் கேபிள் டை போட்டு லாக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து என்ன கட்டியிருக்கீங்களோ அது வந்து லூஸ் ஆகாது. அதே சமயம் நமக்கு அந்த குச்சியும் வந்து உருவிட்டு வராமல் இருக்குங்க, நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட பேக் சைடில் வந்து நம்ம பழைய சாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம மாட்டி விட்டுக்கலாங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம பெருக்கும் போது நம்ம அந்த பேக் சைடு குச்சி வந்து நம்ம கையில் வந்து குத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு சாக்ஸை வந்து மாட்டி விட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம கையில் வந்து இந்த குச்சியெல்லாம் குத்தாமல் இருக்குங்க. நான் வந்து என்கிட்ட கொஞ்சம் பெரிய சாக்ஸாக இருக்குங்க, அதனால் கொஞ்சம் பெருசாக இருக்குது. நீங்கள் வந்து சின்ன குழந்தைங்களோட சாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கச்சிதமாக வந்து அதோட பொருந்துங்க. என்கிட்ட இப்போதைக்கு வந்து அந்த மாதிரி சாக்ஸ் இல்லை, அதனால் உங்களுக்கு பெரிய சாக்ஸை போட்டு காட்டுறேன். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. நீங்கள் சின்ன சாக்ஸ் இருந்து போட்டிங்கன்னா அது வந்து கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வந்து நம்ம சாக்ஸ் போட்டுட்டு பெருக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து குச்சிலாம் வந்து குத்தாமல் இருக்கும். பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த டிப்புக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா தொடப்பத்தோட பேக் சைடில் இருக்கும் பாருங்கள், ஒரு பிடி கைப்பிடி மாதிரி இருக்கும்ல, அதுதாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கைப்பிடியை வந்து இந்த சைடு இருக்கும் பாருங்கள், க்ளோஸ் ஆன சைடு, அதை வந்து நம்ம இதோட வந்து கட் பண்ணிக்கணுங்க. நான் வந்து காட்டுற பாருங்கள். இந்த மாதிரி வந்து இதோட நம்ம கத்தி வச்சோ இல்லை கத்தியை வந்து ஹீட் பண்ணியோ நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கத்தியை வச்சு அப்படியே வந்து கட் பண்ணிட்டேங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ அடுத்ததாக நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய மாப் குச்சிங்க, ரொம்ப பழசாக போன மாப்போட குச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த குச்சியில் வந்து இந்த கைப்பிடியை வந்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணுங்க.
பண்ணிவிட்டு மேல் பாகம் இருக்குது பாருங்கள், இந்த பாகத்தில் வந்து நம்ம தொடப்பத்தோட குச்சியெலாம் வந்து அது உள்ளே வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து தென்னந்தொடப்பத்தோட குச்சியே நான் எடுத்திருக்கேங்க. அப்படி இல்லைனா நீங்கள் உங்கள் பழைய தொடப்பத்தோட குச்சியெலாம் இருக்கும் பாருங்கள், தேஞ்சு போன தொடப்பத்தோட குச்சி, அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. என்கிட்ட அந்த குச்சி வந்து இல்லை, அதனால் நான் வந்து தென்னந்தொடப்பத்தோட குச்சியே எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு இதில் வந்து கொஞ்சம் கேப் இருக்கும். அதாவது நம்ம மாப் குச்சை வச்சதுக்கப்புறம் சுற்றி வந்து நமக்கு கொஞ்சம் கேப் இருக்குங்க. அந்த கேப் உள்ளே வந்து இந்த மாதிரி நம்ம குச்சை வச்சு இன்சர்ட் பண்ணுங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே ஃபுல்லாக சுற்றி வந்து நம்ம குச்சை வச்சு இன்சர்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க. அந்த மாப் குச்சோட நல்லா டைட்டாக வந்து அதை பிடிச்சிக்கோங்க. இப்போ இதே போல் ஃபுல்லாக நான் சுற்றி வந்து குச்சை இன்சர்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக எல்லா குச்சியுமே சொருகி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். இதுவே வந்து நல்லா டைட்டாக தாங்க இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு லாங்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக டேப் இருக்குது பாருங்கள், செல்லோ டேப், அதை வச்சு இதோட ஓரங்களை வந்து இது மாதிரி நல்லா சுற்றி ஒட்டி விட்டுருங்க. அப்போ வந்து அதுலேருந்து ஒரு குச்சி வந்து கூட நம்மளுக்கு கலண்டு விழாமல் இருக்குங்க. இதே போல் அந்த சைடும், அதாவது அதோட கீழ் பக்கம் இருக்குது பாருங்கள், அங்கேயுமே நம்ம இதே போல் டேப்பை போட்டு நல்லா சுற்றி ஒட்டி விட்டுக்கலாம். இப்போது நம்ம என்ன ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. ஆமாங்க, நம்ம ஒட்டடை குச்சி தான் ரெடி பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். சூப்பரான ஒட்டடை குச்சி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ இதை வச்சு நான் ஒட்டடை அடித்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதாவது நம்ம நார்மலாக ஒட்டடை குச்சியை விடவும் இது நல்லாவே ஹைட்டாக இருக்குங்க. அதே சமயம் நமக்கு வெயிட்டும் வந்து அவ்வளோவா இருக்காதுங்க. ஏன்னா நம்ம இதில் கொஞ்சம் தொடப்ப குச்சி தான் வச்சுருக்கோம், அதனால நமக்கு வெயிட் இருக்காது. ஈஸியாக ஒட்டடை அடிக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் வந்து ரொம்ப வந்து அண்ணாந்தெல்லாம் அடிக்கலைங்க, லைட்டாக தான் வந்து மேலே பார்த்து அடிக்கிறேன். ஏன்னா குச்சி வந்து நல்லா ஹைட்டாக இருக்கிறதுனால ஒட்டடை அடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. உங்ககிட்ட ஒட்டடை குச்சி இல்லை அப்படின்னா பழைய மாப் குச்சி இருந்தால் நீங்களும் இதே மா இதே போல் ஒட்டடை குச்சி ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒட்டடை வந்து அந்த குச்சியில் கலெக்ட் ஆகிருக்குன்னு. இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம யூஸ் பண்ண பழைய தொடப்பத்தை, தேஞ்சு போன தொடப்பத்தை வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பழைய தொடப்பத்தில் நம்ம ஒன்று ஒன்றா வந்து தனித்தனியாக கலட்டிக்கணுங்க. அதுக்கு வந்து நான் இந்த டேப்பை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டுக்கிறேன். எப்போவுமே வந்து நான் புது தொடப்பம் வாங்கும் போது இந்த மாதிரி டேப் ஒட்டி வச்சுருவேங்க. அப்போ தான் வந்து அந்த தொடப்பத்துலேருந்து குச்சி வந்து நமக்கு உருவி வராமல் இருக்கும். ஒட்டின டேப்பெல்லாம் வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக கலட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பகுதி இருக்குது பாருங்கள், அந்த பகுதியிலேருந்து நான் அப்படியே வந்து உருவி எடுத்துக்கிறேன். இப்படி உருவும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துடும். அடுத்து இது போல் வந்து அதாவது இந்த பகுதி இருக்குது பாருங்கள், இந்த பகுதியில் அந்த சின்னதாக வந்து ரவுண்டாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள் பிளாஸ்டிக்கில், அதையுமே நான் தனியாக எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள குச்சி வந்து இருக்குது பாருங்கள், இதை வந்து இதோட வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க.
இப்போ பாருங்கள், நான் குச்சி தனியாக அதுக்கப்புறம் அதுக்கு மேலே உள்ள தொடப்பம் தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த தொடப்பத்தோட முனைப்பகுதியில் அன்னிவனாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கலாம் ஈவனாக. இப்போ கட் பண்ணி முடிச்சோன்னா அந்த சின்ன பிளாஸ்டிக் வந்து ஒன்று தனியாக கழட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த பிளாஸ்டிக்கை இதோட அடியில் வந்து மாட்டி விட்டுட்டு இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கலாங்க. இப்படி ஒட்டும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு கைக்கு வந்து கீறாமல் குத்தாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட ஃபர்ஸ்ட் ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு கதவு ஜன்னல்கள்லாம் இருக்கிற தூசி வந்து தட்டி விடுறதுக்கு நமக்கு இந்த குட்டி தொடப்பம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்கும், சின்ன தொடப்பமாக இருக்கிறதுனால. இது மாதிரி நம்ம கதவு, நம்ம வீட்டு கதவு ஜன்னல்களில் உள்ள தூசி ஒட்டடை எல்லாத்தையுமே நம்ம இதை வச்சு த தட்டி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பழைய தொடப்பத்தை வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி ஐடியாவுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா நம்பர் டூ பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம அந்த குச்சிலாம் வந்து எடுத்து வச்சிருந்தோம் பாருங்க, அதில் வந்து கொஞ்சம் திக்கான மொத்தமான குச்சியாக வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி சைஸில் வந்து ஒரே மாதிரியாக வந்து கட் பண்ணி ஒரு ஏழு எட்டு பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நான் எப்படி வந்து வச்சு ஒட்டுறேன் பாருங்க. அது மாதிரி வந்து க்ளூகன் இருந்தால் வச்சு ஒட்டிக்கோங்க, அப்படி இல்லைனா ஃபெவி பாண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து வரிசையாக வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, காஃபி கப் வைக்கிறதுக்கு இதை ஒரு ஸ்டாண்டு மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்ட் ரெடி பண்ணி நம்ம காஃபி கப் வைக்கிறதுக்கு டேபிள் மேலே வச்சுக்கலாம். இதில் நீங்கள் பெயிண்ட் பண்ணுறதுனாலும் பெயிண்ட் பண்ணிக்கலாம், இன்னுமே அழகாக இருக்கும். நான் பெயிண்ட் பண்ணல, அப்படியே சும்மா தான் வச்சுருக்கேன். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் த்ரீ, இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சில்வர் கைப்பிடி இருக்குது பாருங்கள், அதை வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ அதில் நம்ம துணிக்கு மாட்டுற கிளிப்பில் வந்து நூலோ கயிறோ எதுவாக இருந்தாலும் அதை வந்து மேலே வந்து ஹோல் இருக்கும் பாருங்கள், அதில் வந்து விட்டு கட்டி இந்த மாதிரி கைப்பிடியில் வந்து நம்ம கட்டிக்கலாங்க. இதே போல் நமக்கு எத்தனை கிளிப்பு வந்து தேவையோ அத்தனை கிளிப்பு வந்து நம்ம கட்டி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு கிளிப் வரைக்குமே கட்டி விட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி தாங்க கட்டி விடணும். இது ஃபுல்லாகவுமே வந்து ஒரு அஞ்சாறு கிளிப்பு வந்து கட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதோட ரெண்டு ஹோல்லேயே வந்து ஒரு திக்கான நூல் போட்டு நான் கட்டியிருக்கேங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அதாவது தொங்க விடுற மாதிரி. அதுக்கப்புறம் இதோட சைடில் வந்து கொஞ்சம் நமக்கு கீறுற மாதிரி இருக்குங்க. அது வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்மக்கிட்ட எம்டி டேப் இருந்தால் அதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சு குளூகன் போட்டு ஒட்டி விட்டுக்கலாங்க. நான் அதையுமே வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். ஒட்டி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு வாசல்லையோ வேறு எங்கேயாவது கொடி வந்து கட்டியிருப்போம். அந்த கொடியில் இந்த மாதிரி ஒரு கிளிப்பை போட்டு நம்ம மாட்டி விட்டு வச்சிட்டோம்னா இதில் வந்து நம்ம ஒவ்வொரு கிளிப்லேயும் வந்து நம்ம வீட்டு குழந்தைங்களோட சாக்ஸு, அதுக்கப்புறம் பெல்ட், ஐடி கார்டு இதெல்லாம் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன துணிகள் காய போடுறதுக்கு நம்ம இந்த ஐடியா யூஸ் பண்ணிக்கலாங்க. நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் ஃபோர், இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்தா அந்த பிளாஸ்டிக் கைப்பிடி எடுத்துக்கலாம். இப்போ இதை சுற்றி வந்து நம்ம கலர் டேப் போட்டு ஒட்டிக்கலாங்க. நான் வந்து எல்லோ கலர் டேப் போட்டு ஃபுல்லாக ஒட்டி விட்டுக்கிறேன்.
இப்போ இதில் ரெண்டு பக்கமும் ஒரு நூலோ கயிறோ போட்டு இந்த மாதிரி கட்டி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவல் ஹோல்டராக தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம சுவரில் மாட்டி விட்டுட்டு இதை டவல்லாம் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சன் சிங்க் பக்கத்துலேயோ அப்படி இல்லைனா பாத்ரூம் கிட்டேயோ நம்ம இந்த மாதிரி வந்து மாட்டி வைக்கும் போது டவல்லாம் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்கும். இது ஒரு ஐடியாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஐடியா பார்த்தீங்கன்னா இந்த கைப்பிடியிலே வந்து பின்னாடி வந்து ரெண்டு பக்கமும் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு சுவரில் வந்து நம்ம ஒட்டி வச்சிடலாங்க. இதில் வந்து சென்டரில் நம்ம ஃப்ளவர்லாம் வந்து சொருகி வச்சுக்கலாம். ஃப்ளவர் வாஷ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். நான் வந்து ஃப்ளவர் வாஷ் மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டை அழகுபடுத்துறதுக்கு நம்ம ஆன்லைனில் காசு கொடுத்துலாம் எந்த ஒரு பொருளையுமே வாங்க வேணாங்க. நம்ம கிட்டே இருக்கிற வேஸ்ட்டான பொருளை வச்சு நம்ம வீட்டை ரொம்பவே அழகுபடுத்திக்கலாம். இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து லாஸ்ட்டாக நம்ம அந்த தொடப்பம் கவரை வச்சு தாங்க ரீயூஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த தொடப்பம் கவரை இந்த மாதிரி விரிச்சு விட்டுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே வந்து ஏர்லாம் இருக்கும் பாருங்க, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டுட்டு நான் எப்படி வந்து மடக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இது மாதிரி வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் இதை வந்து சுற்றி வந்து நம்ம ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ண போகிறோங்க. இப்போ நான் பின் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி வந்து மூணு பக்கத்துலேயும் நம்ம பின் பண்ணிக்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணிவிட்டு பின் பண்ணால் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா இந்த கவர் பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான கவராக இருக்குங்க, நல்லாவே வெயிட்டும் தாங்கும். இப்போ இதை வந்து நம்ம இப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது கலர் பேப்பர் போட்டு டெக்கரேஷன் பண்ணி யூஸ் பண்ணுறனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இதை அப்படியே தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு மேலே வந்து ஹோல் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம ஆணியில் மாட்டி விட்டுட்டு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற இபி கார்டு, அதுக்கப்புறம் கேஸ் புக்கு, அதுக்கப்புறம் முக்கியமான விசிட்டிங் கார்டெலாம் வச்சுருப்போம் பாருங்கள், அதெல்லாம் நம்ம இதில் வந்து போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. நல்லாவே வெயிட் தாங்கும், பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்குங்க. இதில் முக்கியமான சின்ன சின்ன டைரி, அதுக்கப்புறம் விசிட்டிங் கார்டு, அதுக்கப்புறம் பேனா, இதெல்லாம் கூட நம்ம இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக இருக்கும். நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்குங்க. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய தொடப்பம் கவர் கூட நமக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் கொடுத்துட்டு ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.